நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் எழுபது வயதிற்கு மேல் சீனியர் சிட்டிசன் சிறப்பு சலுகை இரண்டு முக்கிய அறிவிப்பு, Good News. என்ன வகையான மகிழ்ச்சியான அறிவிப்புகள் தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது. இதன் மூலமாக எழுபது வயதிற்கு மேல் உள்ள சீனியர் சிட்டிசன்களுக்கு என்ன வகையான சிறப்பு சலுகைகள் வழங்கப்படுகிறது, இந்த சிறப்பு சலுகைகளை கூடுதல் சலுகைகளை பெறுவதற்கு எங்கெல்லாம் இவற்றை இந்த சலுகைகளை பெற முடியும், அதற்கான விண்ணப்பிக்கும் முறை எதுவும் உள்ளதா, எவ்வாறு விண்ணப்பிக்க வேண்டும், அல்லது அனைத்து எழுபது வயதிற்கு மேற்பட்ட சீனியர் சிட்டிசன்களும் இதன் மூலமாக பயன்பெற முடியுமா, குறிப்பாக தமிழ்நாடு முழுவதும் எழுபது வயதிற்கு மேல் உள்ள சீனியர் சிட்டிசன்களுக்கு என்ன வகையான சலுகைகள் வழங்கப்படுகிறது என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். தமிழ்நாடு முழுவதும் எழுபது வயதிற்கு மேற்பட்ட முதியவர்கள், மூத்த குடிமக்கள் பயன்பெறும் வகையில் இந்த சலுகைகள் வழங்கப்படுவதாக அறிவிப்புகளும் அதற்கான உத்தரவுகளும் அதற்கான வழிமுறைகளும் வெளியிடப்பட்டுள்ளன. குறிப்பாக இதற்கான நிபந்தனை என்ன என்பது பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுவதும் மூத்த குடிமக்கள் மற்றும் முதியவர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது புதிய அறிவிப்புகளும் புதிய சலுகை சார்ந்த நடைமுறை மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது எழுபது வயதிற்கு மேல் உள்ள மூத்த குடிமக்கள் பயன்பெறும் வகையில் இரண்டு முக்கிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் சார்பரி சார்பதிவாளர் அலுவலகங்களுக்கு வரும் எழுபது வயதை கடந்த மூத்த குடிமக்கள் உடனே ஆவணப்பதிவு செய்யும் நடைமுறைக்காக மென்பொருளில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது என பதிவுத்துறை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து பதிவுத்துறை அனைத்து சார் பதிவாளர்களுக்கு அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில் கூறியிருப்பதாவது: மூத்த குடிமக்களின் நலனை கருத்தில் கொண்டு எழுதி கொடுப்பவர் அல்லது எழுதி வாங்குபவரில் யாரேனும் ஒருவர் எழுபது வயதை கடந்தவராக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் தங்களின் வரிசை எண்ணுக்காக காத்திருக்காமல் அலுவலகம் வந்தவுடன் உடனடியாக பதிவு செய்யும் முறை வரையறுத்து தரப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது மென்பொருளில் உரிய மாற்றங்கள் செய்யப்பட்டு ஆவண விவரங்களை இணையதளத்தில் உள்ளீடு செய்து டோக்கன் பெறும்போதே அடையாள வெள்ளை முன்பதிவு தேதியில் எந்த நேரத்திலும் ஆவணத்தை சரிபார்க்கலாம் என்ற விவரம் ஆவணதாரருக்கு தெரிவிக்கும் வகையில் மென்பொருளில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் எழுபது வயது நிறைவடைந்த மூத்த குடிமக்கள் பதிவு நாளன்று எந்த வரிசையில் டோக்கன் பதிவு செய்திருந்தாலும் அந்த டோக்கன்களை உடனடியாக பதிவு செய்யும் வண்ணம் மென்பொருளில் மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. எனவே மூத்த குடிமக்கள் சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு வந்து பதிவு வந்து பதிவு உடனேயே அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து உடனடியாக ஆவணத்தை பதிவு செய்து அன்றே திரும்பி வழங்கக்கூடிய ஆவணங்களை உடன் திருப்பி வழங்க அறிவுறுத்தப்படுகிறது. இவ்வாறு அதில் கூறப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதேபோல் தபால் நிலையங்களில் எழுபது வயதிற்கு மேற்பட்ட முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளி நபர்கள் அனைத்து வகையான பரிவர்த்தனைகளையும் வரிசையில் நிற்காமல் பெறலாம். இதற்கு தங்கள் வயது சான்றிதழை சமர்ப்பித்தால் போதும் என தபால் துறை தெரிவித்துள்ளது. ஆனால் பெரும்பாலான தபால் தபால் நிலையங்கள் இந்த நடைமுறையை முறையாக பின்பற்றுவதில்லை. இதனால் முதியவர்களுக்கு இப்படி ஒரு நடைமுறை இருப்பதே தெரிவதில்லை. இந்த நிலையில் குறைதீர் கூட்டங்களில் தொடர்ந்து முதியவர்களுக்கு தனி கவுண்டர் வேண்டும் என புகார் மனுக்கள் தபால் துறைக்கு அதிகம் வருகின்றன.
இதைத் தொடர்ந்து எழுபது வயதிற்கு மேற்பட்ட முதியவர்களுக்கு வரிசையில் நிற்காமல் சேவை வழங்கும் நடைமுறையை கண்டிப்புடன் தபால் நிலையங்கள் பின்பற்ற வேண்டும். இதுகுறித்து பொதுமக்கள் அறியும் வகையில் அனைத்து தபால் நிலையங்களிலும் நோட்டீஸ் ஒட்ட வேண்டும் என்றும் தமிழக தபால் வட்ட அறிவுறுத்தியுள்ளது தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்த மாற்றங்கள் பற்றிய அறிவிப்புகள் பற்றி, உத்தரவுகள் பற்றி, சலுகைகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறேனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் பற்றி கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.